வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா VST company தயாரிப்பு SHAKTI MT 224 1D AJAIங்கிற மாடல் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோடு சேர்த்து VST company தயாரிப்பு ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் இயர் பார்த்தீங்கன்னா 2023 - நவம்பர் மாதத்து வண்டி. 2024 தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 22 HP. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா வெறும் 40 மணி நேரத்துக்கு உள்ளதாக ஓடி இருக்குது. மிக குறைவாக நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்துட்டிங்கன்னா 95% உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இது ஒரு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் உள்ளது. இந்த மினி டிராக்டரோட சேர்த்து அவங்க VST company தயாரிப்பு ரொட்டவேட்டர் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் கண்டிஷன் ரெண்டுமே தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜினு, கீரு, க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட ஷோரூம் கண்டிஷனில் தான் உள்ளது. ஏன்னா 35 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய ஏரியா கோவை மாவட்டத்தில் உள்ள மேட்டுப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை 5.25 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதுவே புது வண்டி போயிட்டிங்கன்னா 6 லட்சத்து ரூபாய்க்கு மேலே வருது.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகள் பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.